படித்து படித்து சொன்ன மேடம், கேட்டிங்களா? காங்கிரஸ் கூட சேராத, காங்கிரஸ் கூட சேராத, காங்கிரஸ் கூட சேர்ந்தாக்கா அதை பிடிச்சிருக்கிற சனி உங்களுக்கும் பிடிச்சிரும் அப்படின்னு நூறு தடவை சொல்லணும். அது இல்லாமல் இந்த பப்பு ராகுல் என்னைக்கு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறாரோ அன்னைக்கே தெரிஞ்சு போச்சு, அந்த இடத்துல காங்கிரஸ் காங்கிரஸை கூட சேர்ற எந்த கட்சியாக இருந்தாலும் மண்ணை கவ்வும். அந்த அளவுக்கு ராசி மிக்கவர் நம்மளோட ராகுல் காந்தி. அதுவும் இந்த தடவை அவர் ஒரு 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 விஷயத்தை கையில் எடுத்தார் பாருங்க, ஓட்டுச்சோர் ஓட்டுச்சோர், அதாவது ஓட்டை திருடிட்டார் மோடி, ஓட்டை திருடிட்டார் மோடி. அவர் பிரச்சாரம் பண்ணதின் விளைவு மக்கள் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அதுவும் காரணம் எஸ்ஐஆர். எஸ்ஐஆர் என்ற ஒன்று இன்னைக்கு பீகாரில் பண்ணலைன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்று இருக்கும். ஏன்னா அந்த அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு இருக்கு இல்லையா, அதில் முப்பத்தெட்டு லட்சம் ஓட்டு செத்தம ஓட்டு, கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஓட்டு வெளிநாட்டில் இருக்கிற ஓட்டு, அவனுக்கு குடியுரிமையே இங்கே கிடையாது. மீதி இருக்கிற ஓட்டு நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர்கள். அப்போ கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டை வச்சுக்கிட்டு தான் இத்தனை நாளாக இந்த இந்தி கூட்டணி பீகாரில் ஓரளவுக்கு ஐம்பது சீட்டு அறுபது சீட்டு வாங்கிட்டு இருந்தான். என்னைக்கு இந்த அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டை கா தேர்தல் கமிஷன் நீக்கிருச்சோ அன்னைக்கு இவங்க ஜோலி முடிஞ்சு போச்சு. ஏன்னா உண்மையிலேயே பீகாரில் இருக்கக்கூடிய குடிமக்கள் காங்கிரஸுக்கு வாக்களிப்பதை விரும்பலை. அதைத்தான் இந்த தேர்தல் காட்டுகிறது. அங்கே உங்களுக்கு தெரியும், போன தடவை மகா கூட்டணி ஒன்று அமைச்சாங்க. அதில் உங்களுடைய நிதிஷ்குமார் அதில் இருந்தார். அவங்க எல்லாம் சேர்ந்து நூற்றி நாற்பது சீட் அடித்தாங்க. பாஜக மட்டும் அறுபத்தஞ்சு சீட் அடித்தாங்க. அப்பயே மக்கள் பாஜகவிற்கு அமோக ஆதரவு கொடுத்தாங்க. அதை தெரிந்து கொண்டதுனால தான் அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்து நிதிஷ்குமார் அவர்கள் bjp கிட்ட சேர்ந்தார். ஏன்னா bjp யை தான் சேர்ந்தால் மட்டும்தான் மக்கள் வந்துட்டு செல்வாக்கு நமக்கு கிடைக்கும், மக்களோட ஓட்டு கிடைக்கும்னு புரிந்து கொண்டதுனால நிதிஷ்குமார் அப்பவே காங்கிரஸையும் தேஜஸ்வியும் கழட்டி விட்டுட்டு இங்கே வந்துட்டார். ஆனால் இங்கே இன்னைக்கு அறுபத்தஞ்சு சதவீத மக்கள் ஓட்டு போட்டதன் விளைவு இரநூறு தொகுதிக்கு மேலே பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது தனி பெரும்பான்மையோட. போன தடவை பத்தொம்போது சீட்டு ஜெயித்த காங்கிரஸ், ஒட்டுண்ணி காங்கிரஸ், இந்த தடவை நாலு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. போன தடவை ஐம்பது சீட்டுக்கு மேலே ஜெயித்த ராஷ்டிரிய ஜனதா தளம் இந்த தடவை இருபத்தஞ்சு கூட தாண்ட முடியல. அப்போ இந்த படுதோல்விக்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஓட்டு திருடிட்டார் ஓட்டு திருடிட்டார்னு சொல்லி ராகுல் காந்தி செய்த பொய் பிரச்சாரத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்கள் உண்மையிலேயே வளர்ச்சி திட்டங்களுக்கு மட்டும்தான் மரியாதை கொடுக்கிறார்கள். மோடி அவர்கள் பீகாருக்கு கொடுத்த வளர்ச்சி திட்டங்களுக்காக மட்டும்தான் இந்த இரநூறு சீட்டு கிடைச்சிருக்கிறதே தவிர மற்றபடி இந்த பொய் பிரச்சாரம் அங்கு பொய்த்து போய்விட்டது. அப்போ எஸ்ஐஆர் என்ற ஒன்று வந்ததின் காரணமாக, தீவிர வாக்காளர் திருத்தம் என்ற ஒன்று வந்ததின் காரணமாகத்தான் இன்னைக்கு பாஜக அமோக வெற்றியை அங்கே பெற்றிருக்கிறது. அதே போல தான் தமிழகத்திலும் இது வரைக்குமே திமுகவும் திமுகவுடைய காங்கிரஸ் கூட்டணி என்ன பண்ணுறாங்கன்னா செத்தவன் ஓட்டை இவங்க போட்டுருவாங்க. இங்கேயும் நிறைய வெளிநாட்டை சார்ந்தவர்கள் ஊடுருவியவர்கள் ஓட்டு நிறைய இருக்குது. இங்கேயும் நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர்களோட ஓட்டு நிறைய இருக்குது. அப்போ அப்படி கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்சம் வாக்குகள் தமிழகத்தில் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அப்போது அந்த இவ்வளவு நாளாக திமுகவும் காங்கிரஸும் இந்த போலி வாக்காளர்களை வைத்து கொண்டு தான் எம்பி தேர்தலாக இருந்தாலும் எம்எல்ஏ தேர்தலாக இருந்தாலும் வெற்றி பெற்று கொண்டு வந்தார்கள். உண்மையிலேயே மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை. ஆனால் இந்த முறை இந்த எஸ்ஐஆர் முடிந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் நடக்கும்போது போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டு, அதாவது போலி வாக்காளர்கள் பெயரிலே திமுகவும் காங்கிரஸும் ஓட்டு போட்டுப்பான். அப்போ அந்த வாக்காளர்கள் இல்லை என்று சொன்னால் படுதோல்வி திமுகவுக்கு காங்கிரஸுக்கு நிச்சயம். அப்போ இந்த எஸ்ஐஆர் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது பாருங்க. இதை விட ரொம்ப மோசம் மேற்கு வங்கம். எங்கே எஸ்ஐஆர் உள்ளே வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே சாறை சாறையாக பங்களாதேஷ் ஓட ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா குடியுரிமை இல்லைன்னா கைது செய்யப்படுவோம்னு சொல்லிட்ட உடனே சாறை சாறையாக லட்சக்கணக்கான பேர் இன்றைக்கி இந்தியாவிலேருந்து பங்களாதேஷை நோக்கி ஓடுறான். அப்போ தமிழ்நாட்டிலையும் எஸ்ஐஆருக்கு ஏன் இவங்க பயப்படுறாங்கன்னா, ஊடுருவியவர்கள் இங்கே இருக்கிறான். அப்போ அவனோட குடியுரிமை இல்லை, ஓட்டு இல்லைன்னு சொன்னால் அவனையும் நாடு கடத்தப்படுவான்ற ஒரே காரணத்துக்காக எஸ்ஐஆர் வேண்டாம் என்று இங்கு தவெகவும் பைக்கு பயப்படுகிறது, திமுகவும் பயப்படுகிறது. ஆனால் மற்ற ஆளுங்கட்சி, அதாவது அதிமுகவாக இருக்கட்டும் பாஜகவாக இருக்கட்டும், பயப்படாத காரணம் திருட்டு ஓட்டில் அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. மக்களுடைய செல்வாக்கு ஓட்டில் தான் ஜெயிப்பாங்க. திருட்டு ஓட்டில் ஜெயிக்கிறவனுக்கு மட்டும்தான் எஸ்ஐஆரை பார்த்தா பயப்படுவான். அப்போ திமுகவும் காங்கிரஸும் எஸ்ஐஆருக்கு பயப்படுவதற்கு காரணம் இந்த திருட்டு ஓட்டு தான். எனவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வெற்றி இங்கேயும் நடக்கும். திரும்பவும் சொல்கிற திமுகவுக்கு இப்போ கூட ஒன்றும் கெட்டு போயிடல. நீங்கள் காங்கிரஸோட கூட்டணி வைக்காமல் விலகிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச சனி உங்களை விட்டுடும். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்குமே பொருந்தும். யாரெல்லாம் காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கிறீங்களோ அவங்க அதால பாதாளத்துக்கு போயிடுவீங்க, டெபாசிட் இழப்பீங்கன்றதுக்கு பீகார் ஒரு உதாரணம்.